இருங்க இருங்க, மறுபடியும் சொல்லுங்கள்.
சக்கரத்தினால் அரவம் தாங்குதலினோடு உள் எட்டு அக்கரத்தினால் வேலை ஆர்வதினால் மிக்க அன்பர் முக்கியமாய் கைக்கொள்ளலால் முத்துசாமி துரையே கைக்கடிகாரமும் திருமால் காண்.
ம். பொருள்.
பொருள் முதல்ல இதுக்கு சொல்கிறேன், திருமாலுக்கு சொல்கிறேன். சக்கரத்தினால் திருமால் சக்கராயுதத்தை ஏந்தியிருக்கிறார்.
ஆமாம்.
சக்கரத்தினால் அரவம் தாங்குதல் என்னும் ஆதிசேடன் என்னும் படுக்கையில் படுத்திருக்கிறார்.
படுத்திருக்கிறதுனால ம்.
ஆக அரவம்னா பாம்பு, பாம்பின் உடலில் படுத்திருக்கார்.
ம். ம்.
அரவம் தாங்குதலினோடு முள் எட்டு அக்கரத்தினால்.
ம்.
திருமாலை எப்படி துதிக்கிறோம்? ஓம் நமோ நாராயணா என்று துதிக்கிறோம்.
ம்.
ஓ இம்
ம்.
ந மோ நா ரா ய நா, எட்டு அக்ஷரங்கள்.
ம்.
எட் முள் எட்டு அக்கரத்தினால் வேலை ஆர்வதினால், வேலைப்பாடு அமர்ந்திருப்பது. வேலைப்பாடு, வேலைன்னா என்ன? கடல்.
கடல். ஆ, கடலில் படுத்துங்கிறாரு.
கடலில் படுத்திருக்கார் இல்லையா, பாற்கடலில் படுத்திருக்கிறார்.
ஆமாம்.
வேலை ஆர்வதினால் மிக்க அன்பர் முத்து முக்கியமாய் கை கொள்ளலாம்.
சரி. ம்.
காலையும் மாலையும் கடவுளை தொழு.
ம்.
அது என்னது காலையும் மாலையும்? அப்படி என்ன அர்த்தம்? ம மத்தியானத்தில் தொழப்படாதுன்னு அர்த்தமா?
ம்.
அப்படி கிடையாது.
ம்.
கால்னா காற்று,
ம்.
காலாய் அனலாய் அதில் வாழ் புவியாய் ஆனாய் அருளாய் அருள் ஆரமுதம் தனையே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
அதனால் கால்னா காற்று.
ம்.
அந்த காற்று வடிவாக இருக்கக்கூடிய சிவ அதாவது சிவபெருமானை வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனக ஊனாகி உண்மை ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே இல்லையா?
பெருமாள். ம். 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 வானாயி என் சொல்லி ஓகே. ம்.
அது சிவபெருமானுக்கு.
ம்.
அந்த காலா அதனால படுத்திருக்கிறதுனால அது.